நாம நிக்கிற இந்த இடம் தான் மே 11ஆம் தேதிக்கு பின்பாக வரலாற்றை திருத்தி எழுத போற இடமா இருக்க போகுது. வன்னியர் இளைஞர் பெருவிழா, சித்திரை முழு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடு நடக்க போற இடத்துல நம்ம இருக்கிறோம். அவ்வளவு பிரம்மாண்டமா ஒரு 100க்கும் மேற்பட்டவர்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு மாநாட்டை இதுவரைக்கும் தமிழ்நாடு பார்த்ததே இல்லை என்பதை நிரூபிக்கிற வகையில வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஒரு காங்கிரீட் தளம் போடுறாங்க. அதாவது மாநாட்டு மேடைக்கு மட்டும் நம்மளுக்கே தெரியும், பாட்டாளி மக்கள் கட்சி மாநாடுனாலே பிரம்மாண்டமா இருக்கும். அந்த மாநாட்டுக்கு எதிர்க்க இருக்கக்கூடிய கூட்டம் சுமார் 30 லட்சத்துக்கும் மேற்பட்ட இருக்கைகள் போடப்பட போதாம். பார்த்துக்க, 30 லட்சம் பேர்த்துக்கும் மேற்பட்ட இருக்கைகள். ஒரே ஒரு தொண்டர் கூட கீழே உட்கார்ந்துடக்கூடாது, நாற்காலியில தான் இருக்கணும் என்பதை சின்னையா அவர்கள் தெளிவா சொல்லிட்டாரு என்கின்ற காரணத்துக்காக 30 லட்சம் இருக்கைகள் போட தயாரா இருக்கிறாங்க. அப்படியே சுத்தி பாருங்க, இதுல மொத்தம் 120 ஏக்கர் நிலப்பரப்பு. இந்த 120 ஏக்கர் நிலப்பரப்புல 50 லட்சத்திற்கும் மேற்பட்ட தொண்டர்கள் இந்த மாநாட்டை எந்த திசையில இருந்து பார்த்தாலும் சரி, நீங்க எந்த திசையில இருந்து பார்த்தாலும் நாம நிற்கக்கூடிய இந்த மாநாட்டு மேடையில இருந்து தலைவர்கள் பேசக்கூடிய பேச்சையும் தலைவர்களுடைய முகத்தையும் தெல்ல தெளிவாக பார்க்கக்கூடிய அளவிற்கு எந்த மூலையில இருந்து பார்த்தாலும் இந்த மாநாட்டு மேடையில பார்க்க முடியும். அந்த அளவிற்கு பார்த்து பார்த்து இந்த மாநாட்டு மேடை தயார் பண்ண முடியுது. இந்த மாநாட்டு மேடை மட்டுமே சுமார் 10,000 சதுர அடிக்கு தயார் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்படின்னா இந்த மாநாடு எந்த அளவிற்கு 10,000 சதுரடியில இருந்து 25,000 சதுரடி வரைக்கும் தயார் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாநாடு எந்த அளவிற்கு பெரிய பிரம்மாண்டமா ரெடி ஆயிட்டு இருக்கு பாருங்க. பார்த்தா தெரியும். ஒரு 8 JCB, 2 concrete machine, ஒரு 4 டிராக்டர், 100க்கும் மேற்பட்ட தொழிலாளர்களோட பிரம்மாண்டமா நடந்துகிட்டு இருக்கு. ஒலி அமைப்பு, அதாவது வெளிச்சத்திற்கான ஒலி அமைப்பும் சத்தத்திற்கான ஒலி அமைப்பும் மிக தீவிரமா பார்த்து பார்த்து நுட்பமா செய்யப்பட்டுட்டு இருக்கு. இன்னைக்கு மாநாட்டினுடைய பாடலும் வெளியாகி இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஒவ்வொரு நாளும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநாடு குறித்தான எதிர்பார்ப்பு எகிரிக்கிட்டே இருக்கு. தன்னெழுச்சியா ஒவ்வொரு கிராமத்துல இருக்கக்கூடியவர்களும் தன்னெழுச்சியா இந்த மாநாட்டுக்கு கிளம்பிக்கிட்டும் இருக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் இங்க இப்பயே மாநாட்டுக்கு இங்க இருக்க இங்க வேலை செய்யக்கூடிய கேக்குறப்ப இந்த மாநாட்டுக்கு இப்பயே சுற்றுலாக்கார மாதிரி வந்து வந்து பாத்துட்டு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்க 50 லட்சத்திற்கும் மேற்பட்ட பாட்டாளிகள் திரளும் அதற்கு ஏற்றாறு போல பசுமநாயகர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பார்த்து பார்த்து இடத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறாரு. பாதுகாப்பாக தொண்டர்களுக்கான அத்தனை தேவையை பூர்த்தி செய்கின்ற விதமாக இந்த மாநாட்டு வேலையில செய்திருக்கிறாங்க. இந்த மாநாட்டு இந்த இடம் வரலாற்றுல நிச்சயமாக பொறிக்கப்படக்கூடிய ஒரு இடமாக பாட்டாளி மக்கள் கட்சி மாநாட்டிற்கு பின்பாக மாறும் என்பதில் மட்டும் பின்னம். தொண்டர்கள் தம்பிகள் அத்தனை பேரும் தயாரா இருங்க, அண்ணர்கள் அத்தனை பேரும் தயாரா இருங்க. புதிய வரலாற்றை படைப்போம். அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களை அரியணையில் அமர்த்துவோம்.